அன்பான அனைவருக்கும் அன்புடன் வணக்கம். பார்த்தீங்கன்னா வேப்பங்கொட்டையில் வேப்பங்கொட்டையை வந்து அம்மியில் உரலில் இடித்து மாட்டு கோமியத்தோடு ஊற வச்சு இன்றைக்கி ரெண்டு மூணு நாள் ஆச்சு. இன்றைக்கி வந்து இதைய நம்ம பயிருக்கு வந்து கத்திரிக்கு மிளகாய்க்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ண போகிறேன். பாருங்கள், சரியான வாசம், துர்நாற்றம் வீசு. அதனால் இது வந்து பூச்சி விரட்டி. சார் இறங்குங்க சார். இது வந்து ஒரு லிட்ரு வேப்பங்கொட்டை கரைசலுக்கு பத்து லிட்ரு தண்ணி ஊற்றி ஸ்ப்ரே பண்ணோன்னே இப்போ ஸ்ப்ரே பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு அடுத்தது பாருங்கள், ஸ்ப்ரே பண்ணும்போது.